அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் அரிசி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் கிடைக்கும் இலவச பொருட்களை பெறுவதற்கு ரேஷன் கார்டு மிக முக்கியமான ஒன்று. ரேஷன் கடைகளில் மட்டுமின்றி அரசு வழங்கிடும் அனைத்து நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் ரேஷன் கார்டு ஒரு முக்கிய ஆவணமாக கருதப்படுகிறது. இந்நிலையில் இதுவரை ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்த பொதுமக்களுக்கு இன்னும் ரேஷன் கார்டு வழங்கப்படாமல் இருப்பது பற்றிய தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அதாவது தோராயமாக இரண்டு லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இன்னும் ரேஷன் அட்டை வழங்கப்படாமல் உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். எனவே புதிய ரேஷன் கார்டு வழங்கப்படுமா வழங்கப்படாதா என வெளிப்படையாக அறிவிக்கும்படியும் பொதுமக்கள் வலியுறுத்தி வந்தனர். நியாய விலைக் கடைகளில் கிடைக்கும் அத்தியாவசிய பொருட்கள் மட்டுமின்றி அரசு வழங்கும் உதவித்தொகை, பேரிடர் கால நிவாரணம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்கு குடும்ப அட்டை அவசியமாகும். சமீபத்தில் நடைமுறைக்கு வந்த மகளிருக்கான உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு குடும்ப அட்டை வைத்துள்ள தகுதி வாய்ந்த பெண்களுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகையாக வழங்கப்பட்டதை தொடர்ந்து பல ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் புதிய ரேஷன் அட்டை பெறுவதற்கு விண்ணப்பித்திருந்தனர். இதனால் சென்ற ஜூன் மாதம் முதல் புதிய ரேஷன் கார்டு வழங்குவது நிறுத்தப்பட்டது. மேலும் இதனால் குழப்பத்திலுள்ள மக்கள் புதிய ரேஷன் கார்டு தங்களுக்கு கிடைக்கப் பெறுமா இல்லையா என்ற அச்சத்திலும் இருந்தனர். இதுவரை சராசரியாக இரண்டு லட்சம் பேர் புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்து காத்திருக்கும் நிலையில் எண்பதாயிரம் பேருக்கு புதிய அட்டை வழங்கிட அரசு உத்தரவிட்ட போதும் இன்னும் யாருக்கும் புதிய ரேஷன் அட்டை சென்று சேரவில்லை என்பது மக்களை குழப்பத்திலும் ஆழ்த்தியுள்ளது. பொதுமக்கள் தங்களுக்கான வட்ட வழங்கல் அலுவலகத்திற்கு சென்று முறையாக புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்த போதிலும் தங்களுக்கான ரேஷன் கார்டு ஒரு வருட காலமாக வராமல் இருப்பது குறித்தும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது குறித்து உணவு வழங்கல் துறை மற்றும் வட்ட வழங்கல் துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் சென்று விசாரித்தும் எந்தவிதமான முறையான பதில்களும் கிடைக்கப் பெறவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டி வந்தனர். சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைத்துள்ள பொதுமக்கள் தங்களுக்கான புதிய ரேஷன் அட்டை எப்போது கிடைக்கும் என்று வெளிப்படையான தகவலை அரசு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இதையொட்டி புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்தவர்கள் கூறுகையில், ஒரு வருட காலமாக இந்த புதிய ரேஷன் அட்டைக்காக காத்திருப்பதாகவும் ஏற்கனவே பதிவு செய்திருக்கும் விண்ணப்பதாரர்களுக்கு இன்னும் ரேஷன் அட்டை வழங்கப்படாமல் இருப்பது வியப்பாக உள்ளதாகவும் கூறுகின்றனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தகுந்த நடவடிக்கை மேற்கொண்டு தகுதியுள்ள மக்களுக்கு ரேஷன் அட்டை வழங்கிட உத்தரவிடுமாறு அவர்கள் வேண்டுகோளும் விடுத்துள்ளனர்.